ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal youtube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை திங்கட்கிழமையோடு சேர்ந்து வருகின்ற அமாவாசை, இதனுடன் கிருத்திகை நட்சத்திரமும் சேர்ந்து வருகின்றது. முருகப்பெருமான் வழிபாடும் அமாவாசை வழிபாடும் எப்படி செய்வது, இதை பற்றி தான் இந்த பதிவில் தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்போதான் நீங்க முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். திங்கட்கிழமையோடு நாளை வருவது, அதாவது இருபத்தி ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சர்வ அமாவாசை அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இதை சோம அமாவாசை அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த கிருத்திகை நட்சத்திரம் எப்பொழுது ஆரம்பிக்கின்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஏழு மணி நாற்பத்தி ரெண்டு மணி வரைக்கும் பரணி நட்சத்திரம் இருக்கு. அதற்கப்புறமா தான் கிருத்திகை நட்சத்திரம் ஆரம்பிக்கின்றது. சந்திர பகவானுக்கு உரிய திங்கட்கிழமை அன்று நம்ம அமாவாசை வழிபாடு சேர்ந்திருப்பதனால மிகவும் முக்கியமாக இதை அமாவாசை சோமவாதி அமாவாசை அப்படின்னு சொல்லுவோம். முன்னோர்களை நினைத்து பிதுர் தர்ப்பணம் தவறாமல் இன்றைய தினம் கொடுக்கணும். அதாவது அமாவாசை தினத்துல திங்கட்கிழமை அன்று கொடுக்கணும். அன்னதானம் செய்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெற்றுத்தரும், குடும்பத்துல சுப தடைகளை நீக்கி சுபகாரியங்களை நிறைவேற்றி தரும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா இந்த நாள்ல நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணணும். இப்படி பண்ணும் பொழுது நமக்கு சுபிக்ஷமான பலன்கள் கிடைக்கும், சுபிக்ஷமான வாழ்வு அமையும் அப்படின்னு சொல்லலாம். குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். திருமண தடைகள் அகலும். அமாவாசை என்று நீங்க செய்யக்கூடிய தானத்தினால் உங்களுக்கு இது பல மடங்கு புண்ணியங்களை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு மாதத்திலையும் அமாவாசை வரும். நம்ம முன்னோர்கள் வழிபாடு பண்ணுவோம். அதை பண்ணுவதனால நமக்கு முன்னோர்களின் அருள் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த அமாவாசை மிக மிக சக்தி வாய்ந்தது. எப்படி ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை மிகவும் முக்கியமானதோ, அடுத்தது மிகவும் முக்கியமானது இந்த வைகாசி அமாவாசை. திங்கட்கிழமையோடு சேர்ந்து வர்றது கூடுதல் சிறப்புங்க. அனைவரும் தவறாமல் இந்த வழிபாட்டு முறையை பண்ணுங்க. நாளைக்கு காலையில விரதம் இருக்கிறவங்க அவர்களை நினைத்து விரதம் இருந்து வழிபாடு பண்ணலாம். இந்த தினத்துல நம்மளால முயன்ற அளவிற்கு முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்வதோடு இல்லாம தானமும் பண்ணணும். அடுத்தது நீங்க செய்யக்கூடியது குலதெய்வத்தின் அருள் நமக்கு கிடைப்பதற்கு குலதெய்வ வழிபாடும் அமாவாசை தினத்துல நம்ம செய்யணும். இதனால முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் குலதெய்வத்தின் ஆசீர்வாதமும் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த வகையில தான் நாளைக்கு அமாவாசை திதி பகல் பதினோரு மணி முப்பத்தோரு நிமிடத்திற்கு ஆரம்பித்த இருபத்தி ஏழாம் தேதி காலையில ஒன்பது மணி ஒன்பது நிமிடம் வரைக்கும் இருக்கு. அதனால முன்னோர்களுக்கு திதி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நாளை மே இருபத்தி ஆறாம் தேதி பதினோரு மணி முப்பத்தோரு நிமிடத்திலிருந்து மதியம் ஒன்றரை மணிக்குள்ளாக, அப்படி இல்லைன்னா மூணு மணியிலிருந்து ஐந்தரை மணிக்குள்ளாக நீங்கள் திதி கொடுக்கலாம். படையலிட்டு முன்னோர்களை வழிபாடு பண்ணலாம். இப்படி நீங்கள் படையலிடும் பொழுது கண்டிப்பான முறையில் பூசணிக்காயை உணவில் சேர்த்துக்கோங்க. முன்னோர்களுடைய கோபத்திலிருந்து நம்மளால் கண்டிப்பாக விடுபட முடியும். அதே மாதிரி அமாவாசை அன்று காக்கைக்கு தவறாமல் சாதம் வைங்க. இப்படி நீங்கள் சாதம் வைக்கும் பொழுது, எச்சில் படாத சாதத்தை வைக்கும் பொழுது ஏதாவது தோஷம் இருந்தால் அதுவும் நீங்கும். குலதெய்வ கோவிலுக்கு சென்று அங்கேயும் வழிபாடு பண்ணுங்க. இதனால் குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். குலதெய்வம் கோவிலுக்கு பக்கத்தில் போக முடியலன்னு சொல்கிறவங்க வீட்டிலேயே குலதெய்வத்தை நினைத்து வழிபாடு பண்ணுங்க. இதனால் முன்னோர்களின் அருளும் குலதெய்வத்தின் ஆசீர்வாதமும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். முக்கியமாக நாளைக்கு கிருத்திகை நட்சத்திரமும் ஆரம்பிக்கின்றது அப்படின்னு சொன்னேன். அதனால் கிருத்திகை நட்சத்திரம் அன்று முருகப்பெருமானை வழிபாடு தவறாமல் செய்யுங்க. அமாவாசை அன்னைக்கு சுத்தமான நெய்யை வாங்கி யாருக்காவது தானம் கொடுங்க. நெய் அப்படின்றது தூய்மையானது மற்றும் தெய்வீக தன்மை கொண்டது. அதனால் நெய்யை நீங்கள் தானமாக கொடுத்தீங்கன்னா, கோவிலுக்கும் நெய் வாங்கி கொடுத்தீங்கன்னா ஒரு உயர்ந்த தானமாக இதை சொல்லலாம். கிருத்திகை நட்சத்திரம் வர்றதுனால இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் இந்த கார்த்திகை நட்சத்திரம் முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரம். மாதந்தோறும் இந்த கிருத்திகை நட்சத்திரம் வர்றது சிறப்பு. அதுலேயும் முக்கியமாக சரவண பொய்கையில் தாமரை மலரில் மிதந்து வந்த முருகப்பெருமானை ஆறு கார்த்திகை பெண்கள் எடுத்து வளர்த்தது. முக்கியமாக சிவபெருமானுடைய அருளால் ஆறு நட்சத்திரங்களின் தொகுப்பாகத்தான் இந்த கிருத்திகை நட்சத்திரத்தை நம்ம சொல்லலாம். அதனால் நாளைக்கு அனைவரும் தவறாமல் முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்க. முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதத்தினால அவர்களுக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கும், அன்பும் பண்பும் அதிகமாக கிடைக்கும், நிறைவான செல்வம் கிடைக்கும், பிள்ளைகள் நன்றாக படிப்பார்கள், நல்ல பிள்ளைகள் அவர்களுக்கு பிறக்கும். அதனால கிருத்திகை நட்சத்திரம் அன்று இந்த வழிபாடு பண்ணுங்க. ஆறு நெய் தீபம் ஏற்றி முருகப்பெருமானை ஓம் சரவண பவ இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. நாளைக்கு பூஜை எப்பொழுது செய்யலாம் அப்படின்னா அமாவாசை திதி காலையில் பதினொன்றரை மணிக்கு மேலக்கு தான் ஆரம்பிக்குது. பதினொன்னரை மணிலிருந்து ஒன்றரை மணிக்குள்ளாக பூஜை செய்திடலாம். இந்த நேரத்தில் செய்தீங்கன்னா நல்ல பலன்கள் கிடைக்கும். அமாவாசை திதி மாலை நேரமும் இருக்குது அப்படின்றதுனால இந்த தினத்தில் நீங்கள் மாலை நேரமும் வழிபாடு பண்ணலாம். முன்னோர்கள் வழிபாடு செய்வதாக இருந்தால் மதிய நேரத்துக்குள்ளே செய்திருங்க. நாளைக்கு குலதெய்வ வழிபாடும் மகாலட்சுமி தாயார் வழிபாடும் அதே மாதிரி முக்கியமாக முருகப்பெருமானுடைய வழிபாடும் தவறாமல் செய்யணும். அருகில் இருக்கின்ற முருகன் கோவிலுக்கு சென்று அங்கேயும் வழிபாடு பண்ணுங்க. சனீஸ்வர ஜெயந்தி அன்று என்ன தீபம் ஏற்றணும், வாசல்ல நம்முடைய முன்னோர்கள் வந்து நிற்பார்கள், அவர்களுக்கு நம்ம நிலைவாசல்ல எந்த ஒரு பொருளை வைக்கணும், இது எல்லாம் பதிவுகள் ஏற்கனவே கொடுத்துருக்கேன். அந்த பதிவு நம்ம சேனலில் இருக்குது, அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய. இந்த நாமத்தை கமெண்ட்ல டைப் பண்ணுங்கள். சிவபெருமானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கி நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்களில் இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.